தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவர் பதவி தப்புமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவர் பதவி தப்புமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 1989ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது வடக்கே வன்னியர்கள், தெற்கே தேவேந்திரர்கள், ஒருதாய் மக்கள் என்று கூறிதான் ஆரம்பிக்கப்பட்டது. டாக்டர் ராமதாஸ் வன்னியர் சமூக தலைவராகவும் தேவேந்திரகுல சமூக தலைவராக ஜான் பாண்டியன் அவர்களும் இருந்தார்கள். ஆனால் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலுக்கு பின்பு ஜான் பாண்டியன் அவர்கள் பாமகவிலிருந்து விலகினார். பசுபதி பாண்டியன் கட்சியில் சேர்க்கப்பட்டார். ஆனால் பசுபதி பாண்டியனும் 1998ஆம் ஆண்டு கட்சியிலிருந்து அவர் விலகிவிட்டார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் மிக சொற்பமானவர்களே உள்ளனர். ஆனால் கட்சியின் முக்கிய பொறுப்பான பொதுச் செயலாளர் பொறுப்பு தேவேந்திரகுல வேளாளருக்கு வழங்கப்பட்டுள்ளது. வடிவேல் ராவணன், தேனி மாவட்டம் கோட்டூரை சார்ந்தவர் வடிவேல் ராவணன் அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பில் உள்ளார். இவர் சென்னை திருச்சி வானொலியில் செய்தி வாசித்தவர். கொடைக்கானல் டிவி வெடிகுண்டு வழக்கில், கொடைக்கானல் தொலைக்காட்சி நிலையத்தில் வைக்கப்பட்ட வெடிகுண்டு வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டதன் காரணமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர், பணி நீக்கம் செய்யப்பட்டவர். தற்பொழுது பாமகவின் பொதுச் செயலாளராக உள்ளார். தற்பொழுது பாமகவில் குழப்பம் நிலவுகிறது. டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் இடையே பிரச்சனை முற்றியுள்ளது. டாக்டர் ராமதாஸ் தான் தான் கட்சிக்கு தலைவர் என்று கூறி கட்சியில் உள்ள பல மாவட்ட செயலாளர்களை அடுத்தடுத்து நீக்கி வருகிறார். கட்சியின் பொருளாளரை நீக்கினார். தொடர்ந்து இன்று கூட பலரை நீக்கி வருகிறார். இந்த சூழ்நிலையில் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் நீக்கப்படுவாரா என்பது தெரியவில்லை. பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அன்புமணி பக்கமா, டாக்டர் ராமதாஸ் பக்கமா என்பது தெரியவில்லை. மதில் மேல் பூனையாக உள்ளார் என்று கூறப்படுகிறது. தனக்கு ஒத்து வரவில்லை என்று சொன்னால் டாக்டர் ராமதாஸ் வடிவேல் ராவணன் பொதுச் செயலாளர் அவர்களை கூட கட்சியிலிருந்து நீக்கப்படலாம். ஏறத்தாழ 35 ஆண்டு காலத்துக்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு செயல்படுபவர் வடிவேல் ராவணன். அவர் கட்சியில் நிலைமை சங்கடமான ஒரு நிலைமையில் இருக்கிறார். அவர் கட்சியிலிருந்து நீக்குவதும் தொடர்வதும் டாக்டர் ராமதாஸின் கையில் உள்ளது. தற்பொழுது வடிவேல் ராவணன் அன்புமணி பக்கமா, டாக்டர் ராமதாஸ் பக்கமா என்பது தெரியவில்லை. இன்னும் ஒரு சில நாட்களில் தெரிந்துவிடும். பாமக பொதுச் செயலாளர் பதவியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வடிவேல் ராவணன் தொடர்வாரா அல்லது நீக்கப்படுவாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.